மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்களை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பெயர்ச்சி மீன சூரியனாக இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். இப்ப குறிப்பா மிதுன ராசி. இப்ப இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி புதன் சுக்கிரன் இணைந்து பத்துல சஞ்சரிக்கிறதுனாலையும் ஒன்பது பத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனாலையும் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகள்ல ஒரு சிறிய தாமதத்திற்கு பின் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நெருங்கியவர்களோட ஆதரவு நன்றாக இருக்கும். பேச்சில நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, குடும்பத்துல உள்ளவங்களையும் அனுசரித்து போவது நல்லது. உடல் ஆரோக்கியம் ஓரளவு நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கவனமுடன் செயல்பட்டால் மட்டுமே உதய உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெற முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நெருக்கடி நிலை நிலவினாலும் பொருட்தேக்கம் ஏற்படாது. வெளியூர் தொடர்புகள் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் உறவுகள் மற்றும் பணம் சம்பந்தமான விஷயத்திலையும் கவனமாக இருக்கவும், முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருந்தால் மட்டுமே எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். வியாபாரத்துல நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நீங்கள் முன்னால் செய்த முதலீடுகள் மூலமும் லாபத்தை பெறுவீர்கள். நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். திடீர் பணவரவு உண்டாகும். வீடு மனை என்று சொத்து வாங்கும் அமைப்பும் உண்டு. ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அரசு தொடர்பான திட்டங்கள் மூலம் நன்மை அடைவீர்கள். பணம் எதிர்பாராத விதமாக விரயமாகும். அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மாத இறுதியில குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய தொழில் தொடங்குதல் எல்லாம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தையும் வெற்றியடையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால குருவின் அருள் மிக மிக முக்கியம்.
வெகு நாட்களாக கவலை கொண்டிருந்த உங்களோட எண்ணம் நிறைவேறுவதற்கு வேலையும் நேரமும் நெருங்கிவிட்டது. இதுவரைக்கும் உங்களது விபரீத குணத்தினாலும் மன சந்தேகத்தினாலும் குடும்ப கவலையாலையும் எக்காரியத்தையும் நம்ப முடியாத நிலையில்தான் உங்கள் வாழ்நாளை கழித்து வந்தது மட்டும் இல்லாம நயமாக பேசுபவர்களையே நம்பி இதுவரைக்கும் மோசம் அடைந்ததற்கு எண்ணிக்கையே இல்லைங்க. உங்கள் பிறவியிலிருந்தே சுக துக்கங்களை மாறி மாறி அனுபவித்து வருகின்றீர்களே தவிர அளவுக்கு மீறிய பல கஷ்டங்களை அடைந்தறியாத நீங்கள் இன்னும் மிக இன்பகரமான வாழ்க்கை பாதையில் தான் பெருநோக்கான யோகத்துடன் விளங்கி வருகின்றீர்கள். ஆனா சில சமயத்துல உங்களோட அவசர புத்தியோட ஆர்வத்தை கொண்டு பல காரியங்கள்லையும் பொருள் நஷ்டமும் மன கஷ்டமும் சொந்த பந்தங்களோட கொடுமைகளையும் தாங்க நேரிட்டு இருக்கலாம். இவைகளையெல்லாம் அறவே ஒழித்து மாதம் முதல்ல இருந்தே நல்ல யோகாதிகாரர்கள் எல்லாம் உங்கள் கிரக ராசிக்கு மாறி இருக்கிறதுனால எதை செய்தாலும் எப்பொருளை வேண்டினாலும் வெற்றி கிடைக்கும். மேலும் அபாண்டமா உங்கள் மீது பழி சுமத்தி உங்களை கெடுக்க யோசிக்கும் அப்பாவிகளோட உறவை நேசிக்காதீர்கள். அன்போட நடக்கும் சுபாவத்தை இழந்து விடாதீர்கள். இந்த சமயத்துல உங்கள் மனசுல இரண்டு வித எண்ணங்கள் இருக்கு. முதல்ல நினைத்த எண்ணமானது முடியாமல் போகும். இரண்டாவதாக நினைத்த எண்ணம் தடங்களின்றி வெற்றிகரமாக முடியும். அதே சமயம் குருவோட அருள் மிக மிக முக்கியம். அதாவது திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று குரு பிரகஸ்பதியை வழிபாடு செய்வது நன்மை உண்டாகும்.